நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே பட்டி பார்த்த செவரை என்ன பிளேடை வச்சு சுரண்டி எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் வந்து ஒரு மூணு விதமான ஐடியா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கா, இந்த மிஷினில் மாட்டியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிளேடு தான். அந்த பிளேடு வந்து நான் உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பிளேடு தான் அது. இது வந்து நாலு இன்ச்சு வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா, அஞ்சு இன்ச்சு வாங்கினீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா செலவாகுது. இந்த பிளேடு தான் வந்து நல்ல தரமான பிளேடு. இதை வந்து யூஸ் பண்ணி தான் நான் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தேன். இந்த பிளேடு பாருங்கள், இது ஃபிட்டிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியான பிளேடு. ஏன்னா தெரியாமல் நான் வந்து நிறைய யோசனை பண்ண பிறகு கடையில் போயிட்டு நான் வாங்கும்போது இரும்பு சம்மந்தப்பட்ட இந்த ப்ரெஷ்ஷு கொடுத்தாங்க. இந்த இரும்பு ப்ரெஷ் பிளேடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேறு யூஸுக்கு தான் இது செலவு செயல்படும் போல் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த பட்டி பார்த்த செவரில் வந்து செட் ஆகலை. சும்மா வீல் சுற்றுதே தவிர அந்த பட்டியை சுரண்டிகிட்டே வரல இதில். ஆனால் இந்த பிளேடு வந்து சூப்பராக செட் ஆச்சு. இது வந்து நானாக யோசனை பண்ணி இந்த இந்த பிளேடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானாக யோசனை பண்ணி கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அதில் வந்து உப்பு காகிதம் மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருக்கிறதுனால அது வந்து நல்லா தேய்ச்சிட்டு வந்தது. அதனால் நான் இதை சூஸ் பண்ணி வாங்கினேன். இது வந்து நல்லா தெளிவாக வந்து நம்மளுக்கு சுரண்டி கொடுத்துருச்சு. அதை வந்து சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வந்து அந்த சுரண்ட முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதை தான் வந்து அந்த இரும்பு ப்ரெஷ்ஷில் சொ சுரண்டினது. இது எப்படி ம ரொம்ப அந்தளவுக்கெல்லாம் இல்லை. இது வந்து பாருங்கள், இது எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து டைல்ஸ் ஓட்டும் போது புள்ளி போட்டு டைல்ஸ் ஓட்டும் போது நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். இதுதான் காரணம். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, அதாவது செவுரு வந்து சுரண்டுறதுக்கு என்ன பிளேடு யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்கள்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் இந்த மெத்தடும் கடைப்பிடிச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டு மாரி ஒன்று செட் பண்ணி அது மேலே வந்து இந்த ஷீட்டு, இது வந்து இதுவும் ஒரு உப்பு காகிதம் மாதிரி தான். ஆனால் ஒரே ஒரு உப்பு காகிதம் மாதிரி இருக்கும். அது போட்டு தேய்ச்சோம் அப்படின்னாக்கா வெறும் அந்த மாவு மட்டும்தான் சுரண்டி வந்து சீக்கிரமாக அந்த ஷீட்டு வந்து தேஞ்சிடும். அதனால் நம்ம வந்து அந்த ஐடியா வந்து கைவிட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த பிளேடில் தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம். சீக்கிரமாக தேய்ச்சி எடுக்கிறதுக்கான ஒரு பிளேடு தான் இது. இந்த வீடியோவில் பார்க்குற அந்த செவுரு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேய்ச்சி எடுத்தது தான். இது தேய்ச்சி எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை நாள் கூலி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த செவுரில் வந்து புள்ளி போட்டு நம்ம நினச்ச மாதிரி அழகாக வந்து டைல்ஸ் ஒட்டிக்கலாம். நண்பர்களே, மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.